நம்ம கார்த்திக் வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம ஃபோன வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க தெரியாம மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்களா? இல்ல தெரிஞ்சே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்களா? அப்படின்ற மிகப்பெரிய டவுட் இருக்கும். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியா இருந்துட்டு வேணும்னே தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோன எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா கார்த்திக்கோட ஃபோன எடுத்துட்டு போனா, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? கார்த்திக் இருந்துட்டு ஃபோன குடுக்கறதுக்காக, அதாவது இந்த ஃபோன குடுக்குற சாக்குல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் வந்து கெமிஸ்ட்ரி வந்து பில்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இவ்ளோ பெரிய ஏற்பாடுகளையும் செஞ்சிருந்தாங்க. இப்போ அதன்படி கார்த்திக் வந்துட்டு இந்த மாரி தான் எஸ்ஜே ரெஸ்டாரண்ட்ல அதாவது நாளைக்கு அதாவது இன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணலாமா? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி கடைசியில அங்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன குடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற டெக்கரேஷன்ல இருந்து எல்லா ஏற்பாடுகளையும் நம்ம கார்த்திக் இருந்துட்டு பயங்கரமா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம பிரியா வந்து இம்ப்ரெஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக. பிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட போறாங்க. அதுவும் நைட் டின்னர் அப்படின்னும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உண்மையிலேயே கார்த்திக்க லவ் பண்ண ஆகுமே அப்படின்ற ஒரு நெனப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவா போய்க்கிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு சட்ட சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியா இருந்துட்டு இப்போ நடிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிராமா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா, கார்த்திக் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருவாரு. ஆனா அதுக்கு முன்னாடி அஞ்சலியோட சுயரூபம், அதாவது அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து, அவள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கூட வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தானா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ நம்ம பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் சொன்ன மாதிரி நேரா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்ஜி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் சர்ப்ரைஸு, சர்ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்து செய்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படி தனியா மீட் பண்ண போறோம். இந்த மாதிரி டைம்ல இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நெனச்சேன். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணேன். இதெல்லாம் உங்களுக்கு புடிச்சிருக்கா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ பிரியா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ஃபாஸ்ட்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும் சுத்தமாவே எதிர்பார்க்கல. ஆனா அதையும் தாண்டி இன்னும் ஃபாஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துல வந்து உள்ள போப்போறாரு. அதாவது இந்த இடத்துல நம்ம பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேயே வச்சு லவ்வ சொல்லப் போறாங்க. அது உண்மையிலேயே பிரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிய குடுக்க போகுது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம பிரியா வந்ததுக்கான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேற. அதே சமயம் நம்ம கார்த்திக்கோட கேரு, அஃபெக்ஷன் இது எல்லாமே பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கே லவ் வந்துரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கோட அன்பு இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்க சமயத்துல இப்போ இங்க டின்னர் வந்து ஏற்பாடு பண்ணி, என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி சூப்பராவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாவுக்கு வந்து இப்போ வந்து டின்னர வந்து அரேஞ்ச் பண்ணி குடுத்துட்டுருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சூப்பரான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்க அதாவது தனக்கே தெரியாம கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பூட்டி வச்சுட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.